Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீயும் உன் துணையும் சந்திக்க ஒரு இடத்தை நான் உனக்கு காண்பிக்கின்றேன். அதற்கான சூழ்நிலையை நானே முன்னின்று உனக்கு அமைத்தும் தருகின்றேன் தங்கமே. நீயும் உன் துணையும் தனியாக மனம் விட்டு பேசினால் இங்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உறவுகளுக்குள் விட்டு கொடுத்தலும் அனுசரித்தலும் அவசியம் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது தங்கமே. நீயும் உன் துணையும் சந்திக்க ஒரு இடத்தை நான் தருகின்றேன். நீங்கள் அங்கு சென்று மனம் விட்டு பேசுங்கள். அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் அனுபவிக்காத வாழ்க்கையும் வீண்தான் தங்கமே. தேடல் நிறைந்த உலகிலே துரோகம் பதுங்கி தாக்குகின்றது. பாசம் என்ற வேடத்தில் பல உறவுகள் ஏமாற்றுது. நிகழ்வது யாவும் மெய்யென்று நம்பிய உள்ளம் கலங்குது. காயம் கொண்ட பின்புதான் இந்த கலியுகம் என்று நீ தெரிந்து கொள்கின்றாய். நான் உன்னிடம் பலமுறை சொல்லியிருக்கின்றேன், பாசம் என்பது குறைவாக வை என்று. ஆனால் என் பிள்ளையான நீ கேட்க மாட்டேங்கின்றாய். இப்பொழுது உன் துணையின் மீது பாசம் வைத்து விட்டாய். நீயும் அவரும் சந்திக்க ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கி தருகின்றேன். என்னுடைய ஆலயத்திற்கு சென்று மனம் விட்டு பேசு தங்கமே. தயக்கமில்லாத நம்பிக்கை தான் அனுபவம் கொடுக்கும். அதன் பின்பு அந்த அனுபவமே அசையாத நம்பிக்கை உனக்கு கொடுக்கும். நம்பு, அனைத்தையும் நம்பி நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கு வெற்றியை நான் தருகின்றேன். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் தங்கமே. எல்லா மாயையை நீக்கினால் எல்லாமே நீ என புரிந்துவிடும். அனைத்தையும் நீக்கி உனக்கு நல்ல பலன்களை நான் உனக்கு தருகின்றேன். இப்பொழுது சந்தோஷமாக உன் துணையிடம் சென்று மனம் விட்டு பேசு. அனைத்தையும் நல்லதாக நடத்தி நான் உனக்கு கொடுக்கின்றேன். அம்மா அம்மா என்று நீ அழைக்கும் போது என் மனம் மெய் சிலிர்த்து விடுகின்றது. அதனால் தான் உனக்காக இந்த சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி பராசக்தி.